விமானம் என்பது மனிதனின் சிறந்த கண்டுபிடிப்பாக இருந்தாலும் சில தருணங்களில் அது பேரழிவாக மாறியுள்ளது. உலகத்தில் நடந்த ஆறு மிக மோசமான விமான விபத்துக்களை இப்போது பார்க்கலாம். முதலாவதாக டெனெரிஃப் விமான நிலைய பேரழிவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு ஆம் ஆண்டு கனரி தீவுகள் ஐநூற்று எண்பத்து மூன்று பேர் உயிரிழப்பு. இது உலக வரலாற்றிலேயே மிக அதிக உயிரிழப்பு நிகழ்த்திய விபத்து. இரு போயிங் விமானங்கள் ரன்வேயில் மோதியது. இரண்டாவதாக ஜப்பான் ஏர்லைன்ஸ் நூற்று இருபத்து மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து ஆம் ஆண்டு நடந்த கோர விபத்து. இதில் ஐநூற்று இருபது பேர் உயிரிழந்துள்ளனர். கட்டுப்பாட்டை இழந்த விமானம் மலைக்குள் மோதியது. ஐநூற்று இருபது பயணிகள் பலியானார்கள். மூன்றாவதாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு இல் சார்கி தாத்ரி பகுதியில் நடுவானில் இரண்டு விமானங்கள் மோதிய விபத்து நிகழ்ந்தது. இதில் சவூதியா விமானம் எழுநூற்று அறுபத்து மூன்று மற்றும் கஜகஸ்தான் ஏர்லைன்ஸ் விமானம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு ஆகியன மோதிக்கொண்டன. இந்த விபத்தில் இரு விமானங்களும் தாக்கி முன்னூற்று நாற்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இது இந்தியாவில் நடந்த மிக மோசமான விமான விபத்து ஆகும். நான்காவதாக சவுதி ரியாத்தில் ஏற்பட்ட ஒரு விபத்தில் முன்னூற்று ஒன்று பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் சவுதி அரேபியாவின் ரியாத் நகரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ஆம் ஆண்டு சவுதியா நூற்று அறுபத்து மூன்று என்ற விமானம் தரையில் மோதி தீப்பிடித்ததன் காரணமாக நிகழ்ந்தது. இந்த விமான விபத்து சவுதி ஏர்லைன்ஸ் விமானம் கராச்சியில் தொடங்கி ஜித்தா நோக்கி பயணத்தை மேற்கொண்டபோது ரியாத்தில் தரையிறங்கும் போது நிகழ்ந்தது. ஐந்தாவதாக மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானம் எம் எஸ் ஒன்பத்தி ஏழு விபத்து இரண்டாயிரத்து பதினான்கில் கிழக்கு உக்ரைனில் நிகழ்ந்த ஒரு சோகமான சம்பவம். ஜூலை பதினேழு இரண்டாயிரத்து பதினான்கு அன்று ஆம்ஸ்டர்டாமில் இருந்து கோலாலம்பூருக்குச் சென்ற எம்எச் முப்பத்தி விமானம் உக்ரைனின் கிழக்கு பகுதியில் ரஷ்ய ஆதரவு பிரிவினைவாதிகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இதில் இருநூற்று தொன்னூற்று எட்டு பேர் பலியானார்கள். இதுதான் உலகில் நடந்த விபத்தில் ஆறாவது இடத்தில் உள்ளது. இந்தியாவின் அகமதாபாத் விமான விபத்து. அகமதாபாத்தில் நடந்த கோர விபத்து. இந்தியா இருநூற்று நான்கு பேர் உயிரிழப்பு தற்காலிக கணக்கு. இது தற்போது உலகமே பேசும் சோகச் செய்தி. விமானங்கள் நமக்கு உலகம் முழுவதும் செல்ல உதவினாலும் சில விபத்துகள் மனித கண்ணீரால் எழுதப்பட்ட வரலாறு போல் இருக்கின்றன. இன்றைய இந்தியா விபத்து அதற்கு ஒரு சாட்சி. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. காமெண்ட்ல உங்கள் எண்ணங்களை பதிவு செய்யுங்க.